Hi friends.
Hi friends, last 2 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவே போடலை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வீடியோ போடலக்கா என்னாச்சுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அப்பாவுக்கு என்னாச்சு, அவர் எப்படி இருக்காரு, இப்போ நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பாவுக்கு என்னாச்சு? ஆமாம்,
ஆக்சுவலி அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்துருக்கோம். ஸோ நல்லா தான் இருந்தார். அப்பாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நெஞ்சு வலி மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் அது ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இசிஜிலாம் பார்த்தாங்க, நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
நார்மலாக இருக்குன்னு வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டாங்க.
ஆமாம்
வீட்டில் ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், பிள்ளைங்களாம் கூட போய் வந்தார். நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பிள்ளைங்களாம் போய் வந்தார். எங்க கூட வாழை மரம்லாம் வெட்டிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தார்.
ஆமாம்,
ஸோ மறுநாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இந்த லெஃப்ட் கையும் காலும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மறுக்கிற மாதிரி இருக்கு. ஸோ லைட்டாக கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ என்னாச்சு இப்போ ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொன்னார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கை காலில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக நடக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவரால் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஒழுங்கா நடக்க முடியல.
கை வந்து ரத்த ஓட்டம் இல்லாத மறுக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாரு. நான் லாஸ்ட் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இசிஜிலாம் எடுத்து பார்த்தாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லும் போதே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதெல்லாம் வந்து தெரியாது.
ஆமாம், எல்லாமே இசிஜியில் தெரியாது, பிளட் டெஸ்ட் எடுங்க, அப்புறம் எக்கோ எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஸோ நெக்ஸ்ட் மறுபடியும் கூட்டு போங்க அப்பாவை பாருங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி நாங்களே பார்க்கணும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா ஆமாம்,
அதுக்காக தான் நாங்கள் ஊருக்கே போனோம், மாமாவை கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்கறதுக்காக
நாங்கள் லாஸ்ட்டாக ஜிப்மரில் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சரி அங்கேயே பார்த்துக்கலாம் நம்ம, அதனால அப்பா கூட்டின்னு வரலாம் தான் நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். ஸோ மண்டேலேருந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு சண்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த கை கால்லாம் கொஞ்சம் மறுக்கிற மாதிரி ஆரம்பிச்சுது. சரி மண்டே வந்து நாங்கள் கூட்டின்னு வந்துட்டோம். கூட்டின்னு வந்துட்டு ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டின்னு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டின்னு போயிட்டு
கூட்டு போயிட்டு எமர்ஜென்சியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் கேட்டோம். ஃபஸ்ட்டு எமர்ஜென்சியில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு சீரியஸாக வரவங்கள தான் முதல்ல பார்ப்பாங்க. அதனால எமர்ஜென்சியில் ஓபிடியில் தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு ரொம்ப
ரொம்ப நேரம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏற்கனவே வந்து மாமாவுக்கு கையும் காலும் மறுக்கிற மாதிரி இருக்குது. அங்கே ஒரு 113 டோக்கன், அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து பார்த்தாலும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம்.
நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். ரொம்ப நேரம் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீரியஸாக நாங்கள் வந்து சீரியஸான கேஸு உடனே பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா போனோம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி பார்க்க மாட்டாங்க.
ஆமாம்,
எங்களுக்கு வந்து பயமாயிடுச்சு. லைட்டாக வந்து கை கால் வந்து மறுக்க மாதிரி ரொம்ப தோன்றுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்பாவே சொல்லினுக்கிறாரு, இப்படி கை தூக்கிட்டு விட்டாருன்னா அவர் கண்ட்ரோலே வரல.
ஆனால் நல்லா தான் நடந்து வந்தார். ஆனால் அவர்கிட்ட கண்ட்ரோல் வரல அப்படின்னு சொல்லி சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி வந்து தூக்குனானா கை தானாவே வந்து விழுந்து போகுது.
ஆமாம்,
அதை தோண்டு போக சொல்லுவாங்க இல்லையா, பக்கவாதம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு. ஆக்சுவலி அங்கே பார்க்க முடியல. ஜிப்மர்ல வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியாக எடுக்கல அந்த கேஸ்ன்றதுனால நாங்கள் வந்து சரி ப்ரைவேட்டுக்கே போயிடலாம், அதுக்கப்புறம் வெயிட் பண்ண தேவையில்ல. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைவேட்டில் போய் பார்த்தோன்னா அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு இசிஜி
ஃபஸ்ட்டு இசிஜி எடுத்தாங்க, அப்புறம் எக்கோ எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க.
பிளட் டெஸ்ட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க.
இசிஜியும் எக்கோவும் நார்மல் சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக தான் பிளட் டெஸ்ட் எடுத்தாங்க. பிளட் டெஸ்ட்டில் வந்து 33,000 ஒரு ரேஞ்ச் இருந்துன்னு சொல்லியிருந்தாங்க.
நான் Heart attack வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க.
அது வந்து ரேஞ்ச் அந்த ட்ரோபோனின் ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீடிங்ஸ் எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து 14 ng per milli litre தான் இருக்கணும், அதுக்குள்ள ரேஞ்சில் இருந்தால் தான் இருக்கணும். அதை விட அதிகமாக போச்சுன்னா வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கான அறிகுறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவருக்கு 33,000 இருந்தது. டாக்டர் சொல்லிட்டு ஹார்ட் அட்டாக் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்ததுனால அவருக்கு ஆன்ஜியோ பண்ணணும், அப்போ தான் எங்கே இப்போ அடப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியும். ஆன்ஜியோ பண்ணதுக்கப்புறம் எத்தனை அடப்பு இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்டண்ட் வைக்கலாம், அந்த டீட்டெயிலாம் எங்களுக்கு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கை காலுக்கு மருந்து இருந்தது இல்லை, அது பார்த்துட்டு அது முடிஞ்சாதான் நம்ம இந்த ஆன்ஜியோ பண்ண முடியும்னு சொல்லிட்டு சிடி ஸ்கேன் எடுத்தாங்க ஃப்ரெண்ட். சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு போய் சிடி ஸ்கேன் பார்த்துட்டு சிடி ஸ்கேன் நார்மலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எம்ஆர்ஐ ஸ்கேன் போனாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாமாவுக்கு வந்து மூளையில் வந்து ப்ளீடிங் லைட்டாக இருக்குது, எம்ஆர்ஐ ஸ்கேனில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் வந்து இந்த கையும் காலும் வந்து மரத்து போகுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எம்ஆர்ஐ ஸ்கேனில் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஆமாம் நியூராலஜி டாக்டரை பார்க்கணும், இப்போ ஆன்ஜியோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்டியாலஜி சொல்லிட்டாங்க.
நியூராலஜி டாக்டரை பார்க்கணும்.
அப்புறம் கார்டியாலஜிஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஆன்ஜியோகிராமுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா அந்த ப்ளீடிங் வந்து அதிகமாகிடும், அதனால வந்து ஆன்ஜியோகிராம் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆக்சுவலி ஒரே டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராப்ளமும் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வந்துருச்சு. ஆமாம்
இதயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. ஸோ அதை விட்டுட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மூளையில வந்து ரத்த கசிவு வந்திருக்கு. அதனால வந்து பக்கவாதம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
இப்போ என்ன பண்ணுறதுன்னா
இப்போ ரெண்டு பிரச்சனை இருக்கிறதுனால அந்த ஒரு பிரச்சனை சரி பண்ணாதான் ஆன்ஜியோகிராம் பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க.
இப்போ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு, ஐசியூவில் வந்து வச்சிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் தான் நம்ம என்ன சொல்லலாம்னு தான் பார்த்தோம்.
ஆமாம், ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது வரதும் அதுவே பிஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ரொம்ப பிஸியாக வந்து ஹாஸ்பிட்டலுங்க
அவர் ரொம்பவும் வந்து மனசும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்ன திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
சீக்கிரமாக சரியாகணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், மன கஷ்டமா இருக்கு, பயமாவும் இருக்கு, மன கஷ்டமா இருக்கு.
ஆமாம், வீட்டில் வந்து பார்த்தோன்னா அம்மாவும் அங்கே தனியாக இருக்காங்க. ஸோ நாங்கள் அங்கே போயிருக்கும்போதே அம்மா வந்து பார்த்தோன்னா ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. இது மாதிரி அப்பாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமான்னு சொல்லிட்டு நான் அம்மா வந்து நான் அப்பாவை பார்த்துக்கிறோமா போய் வரோமான்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் எனக்கும் ஒரே அழுகை. ஸோ நாங்கள் வந்து ஒன்றும் ஆகாது பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் வந்தோம்.
ஆமாம், நார்மலாக இருக்காரு.
கடைசியில் வந்து பார்த்தோன்னா இதயத்துலேயும் பிரச்சனை மூளையிலையும் பிரச்சனைன்னும் போது வந்து ஒரு மாதிரி இதுவாக இருக்குது.
ஒரே டைம்ல ரெண்டு பிரச்சனை வரவே இப்போ நாங்கள் எல்லாத்துக்குமே பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சீக்கிரமாக சரியாயிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் கடவுளையும் நம்பிக்கிறோம், ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்துன்னு இருக்கோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் சரியாயிடணும் ஒரு நம்பிக்கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம். சரி ஆகிடும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா திரும்பி வரணுன்றது தான் எங்களோட எதிர்பார்ப்பு. அதுதான்
அந்த நியூராலஜி ட்ரீட்மெண்ட் தான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அது வந்து ஆனால் நான் அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்தேன், நல்லா தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு.
நான் காலைல போய்
எப்படி மாமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் நம்ம எப்படி வரும்போது எப்படி இருந்தேன்னா அதே மாதிரி தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கிறேன்.
ஆக்சுவலி அதிகமாகாம கண்ட்ரோல்லே வச்சிருக்காங்க.
ஆமாம், அதிகமாக அதே லெவலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஐசியூவில் இருக்காங்க.
இப்போ டாக்டர்கிட்டையும் கேட்டேன், எப்படி எத்தனை நாளைக்கு ஐசியூவில் வச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை, இதே கண்டினியூ ஆயிடுச்சுன்னா இன்றைக்கே நம்ம வந்து நார்மல் வார்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம், இதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் போகும். ஒரு 2 நாளுக்கு வந்து அந்த நியூராலஜி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கோம் வார்டில். அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு நீங்கள் கூட்டு போய் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். அப்புறம் இது சரியானதுக்கு அப்புறம் ஒரு 6 வீக்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஆஞ்சியோகிராம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
மாமாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களுக்கு அதான் ரொம்ப ஆமாம் ப்ரே பண்ணிக்கங்க.
அவ்வளோதான். நாங்கள் நெக்ஸ்ட் அப்டேட் வந்து அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு சொல்லிட்டு.